प्रसन्नाञ्जनेयं नमस्ते। श्रीआञ्जनेयं नमस्ते। प्रसन्नाञ्जनेयं नमस्ते।
அருள்மிகு ஸ்ரீ மங்கள ஆஞ்சநேயர் திருக்கோயில், கூட்டுக்கொல்லை, கானாடு காத்தான். நேரம் காலை 6 மணி.
இன்று ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் 29ஆம் தேதி, சமநோக்கு நாள். திதி பிற்பகல் 3:05 மணி வரை சப்தமி, பின்பு வளர்பிறை அஷ்டமி. நட்சத்திரம் இரவு 7:14 மணி வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். வியாதி இல்லாதிருக்க, செலவு அதிகரிக்காமல் இருக்க, பண விரயம் இல்லாதிருக்க, காரிய